Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே அருமையான சுவையில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைக்கு சாம்பார் சாதம் நல்லா நெய் மணக்க மணக்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு நம்ம ரெடிமேட் மசாலா எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல.
ஃப்ரெஷ்ஷாக இப்போ மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு அதை பொடி பண்ணி தான் சேர்த்து இந்த சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதனால் இது சாப்பிட்றதுக்குமே நல்லா மணக்க மணக்க டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த குக்கரில் அரிசி பருப்பு ரெண்டையும் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் இந்த கப்பால் தான் அரிசி பருப்பு ரெண்டையுமே அளந்து சேர்த்துருக்கேன். இந்த கப்பால் ரெண்டு கப்பளவுக்கு அரிசியும் ஒரு கப்பளவுக்கு பருப்பும் எடுத்திருக்கேன். ஏற்கனவே அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா ஒரு முப்பது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் குக்கரில் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். சாதாரணமாக நம்ம குக்கரில் சாதம் வடித்தோன்னா எவ்வளோ அரிசி சேர்க்குறோமோ அதை விட ரெண்டு மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். ஆனால் இந்த சாம்பார் சாதத்துக்கு பருப்பு அரிசி ரெண்டையுமே ஊற வச்சு நம்ம சேர்க்கறதுனால இப்போ எவ்வளோ நம்ம அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்துருக்கோமோ அதை விட மூணு மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அரிசி பருப்பு நான் ரெண்டையும் சேர்த்து மூணு கப் அளவுக்கு சேர்த்துருந்தேன். அதனால் நான் இப்போ மொத்தமாக ஒரு எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் அரிசியும் பருப்பையும் அளந்து சேர்க்குறீங்களோ அதே கப்பால் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுட்டு விசில் போட்டு குக்கரை இப்போ ஸ்டவ்வில் எடுத்து வச்சு அஞ்சு விசில் விடட்டும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, காரத்துக்காக ஆறு காஞ்ச மிளகா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். இது வறுபட்ட வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறி வந்துருச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
பாருங்கள், இப்போ மசாலாவை நல்ல பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் மசாலா இருக்கும். இதில் ரொம்ப பார்க்குறதுக்கு கலராலாம் இருக்காது. கலருக்காக வேணால் நம்ம இந்த மசாலா சேர்க்கும் போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா அஞ்சு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு குழைவாக வெந்து வந்தால் தான் சாம்பார் சாதம் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தை லைட்டாக கரண்டியில் எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா குழைவாக இருக்கணும். அப்போ தான் சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ சாதமும் பருப்பும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இதுக்கு தேவையான காயெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம சாம்பார் சாதம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் எடுத்து வச்சு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இப்போ இந்த மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் ரெண்டையும் எண்ணெயில் ஒரு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா முழுசாக தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு ரெண்டும் இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ரெண்டு பச்சை மிளகாயை நடுவில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நீள் வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரணுங்கிறதெல்லாம் இல்லை, ஏன்னா இதோட நம்ம காயும் சேர்த்து தான் வதக்க போகிறோம். அதனால் தக்காளி லைட்டாக வதங்கி வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இப்போ இதில் சேர்க்க வேண்டிய காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே கேரட்டையும் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட முருங்கைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த காய் கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்துருக்க இந்த மசாலாவில் நமக்கு கலர் இல்லாததுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதில் காரம் எதுவுமே இருக்காது, கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க காய் மசாலா ரெண்டையுமே சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ மசாலா காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காய் வந்து நமக்கு இந்த தண்ணியிலே நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ காய் வேக வச்ச தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ காய் வந்து இந்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். அதே சமயத்தில் தண்ணியுமே ஓரளவுக்கு வற்றி வந்துடும். அதனால் அடுத்து ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே காயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ சரியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு பாருங்கள். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. அதே சமயத்தில் நம்ம சேர்த்த தண்ணியுமே பாருங்கள் நல்லா வற்றி வந்திருக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு குக்கரில் வேக வச்ச சாதத்தை இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சாதம் சேர்த்த பிறகு இப்போ நம்ம காய் வெந்து வந்த இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா சாதத்தை கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு சாம்பார் சாதம் ரெடியாகி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் தாளிப்பு சேர்த்துக்கணும். ஸ்டவ்வில் தாளிக்க ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கூடவே மூணு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ தாளித்த இந்த தாளிப்பை அப்படியே சாம்பார் சாதத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பை ரெண்டு ஸ்பூன் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த தாளிப்பு முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து சாம்பார் சாதத்தோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பர்ஃபெக்டான சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.